என் பேர் அஜய். நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஜெயங்கொண்டம் இளையூர் கிராமத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ என்ன அந்த சமூக வலைத்தளங்களை வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து நிறுத்திடுங்க. ஏன்னா ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்கிறத வந்து நாளைக்கு வந்து நிறைய பேர் அதை கேட்டுட்டு வந்து உண்மை நினச்சிட்டு பேசுகிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது யாருன்னா அது எங்கள் அம்மாவே கிடையாது, அது எங்கள் அத்தை. ஏன்னா அவங்க வந்து எங்கள் அம்மாவால் அன்றைக்கி வர முடியல, பைக் எடுக்க வர முடியல. அப்போ வந்து எங்கள் அத்தையை வந்து நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கவங்கள வந்து நான் போய் அழைச்சிட்டு வரேன், சொல்லாமலே அழைச்சிட்டு வரேன். ஏன் அழைச்சிட்டு வந்தேன்னா, எனக்கு வந்து எங்கள் அம்மாவோட எங்கள் அத்தையை ரொம்ப பிடிக்கும். யாரை யாரையும் யாரையும் விட்டு கொடுக்க முடியாது. அதை போல தான் நான் எங்கள் அம்மாவை விட்டு கொடுக்கல, எங்கள் அத்தையும் விட்டு கொடுக்கல. விட்டு கொடுக்காம தான் நான் அவங்க அழைச்சிட்டு வந்தேன். அழைச்சிட்டு வந்து பைக் எடுக்க போகிறேன்னு சொல்லவே இல்லை. நான் ஒரு விஷயத்துக்காக அழைச்சிட்டு போகிறேன்னு தான் சொன்னேன். ஷோரூம் போனதுக்கப்புறம் தான் சொன்னேன், இது மாதிரி நான் பைக் எடுக்க போகிறேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். அவங்க தெரிஞ்சு என்கிட்ட கேட்காம இருந்தாங்க. ஏன்னா நான் பைக் எடுக்க போகிறேன்னு வந்து ஒரு ஸ்டோரியோ எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தானே. ஒரு விஷயம் செய்ய போகிறோம்னா அதை நாலு பேர்கிட்ட நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அதை போல தான் வந்து நான் எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த பைக் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து லைசன்ஸோ எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நான் அந்த பைக்கை நான் எடுத்திருக்கேன். யார் பேர் ஒருத்தவங்களை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சால் மற்றவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறத செய்யுங்க, இல்லைன்னா அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால தப்பு தப்பாக மற்றவங்களை பற்றி ஒரு போஸ்ட்டோ ஒரு லைக்கு, சாதாரண ஒரு லைக்கு ஃபாலோவுக்காக மற்றவங்களை பற்றி நீங்கள் பேசுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? இதுவே வந்து உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடந்தது, அதில் நீங்கள் அதேமாரி போஸ்ட் போடுறீங்க. இப்போ அதே நேரத்தில் வந்து இப்போ இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்க, அதேமாரி ஒரு பத்து பேர் உங்களை பேசுனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களும் கஷ்டப்பட்டு தானே எல்லாமே செய்றீங்க, அதை மாதிரி தானே நாங்களும் கஷ்டப்பட்டு தானே செய்கிறோம். வேறு கஷ்டப்படாமலாம் எதுவும் கிடைச்சிடாது இல்லை. நான் கஷ்டப்பட்டு இதை நான் அந்த பைக்கும் சரி என் சொந்த உழைப்பில் நான் வாங்கியிருக்கேன். அது தெரியாமல் தற்கூரி மாரி நிறைய பேர் பேசிட்டு போறீங்க. அது முதல்ல நிப்பாட்டிடுங்க. என்கிட்ட பேசுறது வந்து என்னை பற்றி நீங்கள் தப்பாக பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னை நீங்கள் பேசுறீங்க இன்னைக்கு, நாளைக்கு உங்களை இதை போல நிறைய பேர் பேசுவாங்க. அப்போ நான் இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக நான் பார்ப்பேன் கண்டிப்பாக.